சிலுவைக்கு பகைவர்கள் யார்? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். சிலுவைக்கு பகைவர்கள் யார்? 1 கொரிந்தியர் 1:18 வாசிப்பது போல, சிலுவையின் போதனை ரட்சிக்கப்பட்ட மக்களுக்கு தேவபலனாக இருக்கிறது, ரட்சிக்கப்படாத மீட்கப்படாத ஜனங்களுக்கு அது பைத்தியமாக இருக்கிறது. இவர்கள் ரட்சிக்கப்படாத சிலுவையின் போதனை கேட்டு மீட்கப்படாத ஜனங்கள் சிலுவைக்கு பகைவர்களாக இருக்கிறார்கள். லூக்கா 9:23 வாசிக்கிறோம். ஒருவன் தன்னையே மறுத்து தன் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின் செல்லட்டும் என்று சொல்கிறார். யார் தன்னையே மறுத்து சுயநலத்தை வெறுத்து தனக்கு கொடுக்கப்பட்ட சிலுவையை சுமந்து கொண்டு ஆண்டவரை பின் செல்லவில்லையோ அவர்கள் சிலுவைக்கு பகைவர்களாக இருக்கிறார்கள். எபிரேயர் 12:1 முதல் 2 வரை வாசிக்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்துவுக்குள் இந்த சிந்தை நமக்குள் இருக்க வேண்டும் என்று பவுல் பிலிப்பியரில் வாசிப்பது போல, அதே போல இங்கே என்ன சொல்கிறார்? எபிரேயர் 12:1-2 சிலுவை சுமந்தவரை சிந்தையில் இருத்துங்கள், சிலுவை சுமந்தவரை சிந்தையில் இருத்துங்கள். இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்வர்கள் சிலுவைக்கு பகைவர்கள் அல்ல, மாறாக சிலுவை சுமந்தவரை சிந்தையில் இருத்தாதவர்கள் சிலுவைக்கு பகைவர்கள். இவர்கள் வாழ்வு எப்படி இருக்கும்? வயிறே அவர்களுக்கு தெய்வமாக இருக்கும், மானக்கேடே அவர்களுக்கு மகிமையாக இருக்கும். இவர்கள் மண்ணுக்குரியவர்களாய் மாறி நரகத்தை சொந்தமாக்கிக் கொள்வார்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானே, சிலுவைக்கு உரியவர்களாய் நாம் இருக்க வேண்டும். சிலுவையை நேசிப்பவர்களாய் இருக்க வேண்டும். சிலுவையின் போதனையை ஏற்றுக்கொள்பவர்களாய் இருக்க வேண்டும். சிலுவையை சுமப்பவர்களாய் இருக்க வேண்டும். சிலுவையை ஆராதிப்பவர்களாய் இருக்க வேண்டும். சிலுவையின் வழியில் நடப்பவர்களாய் இருக்க வேண்டும். சிலுவையோடு நம்மை அறைந்து அதன் வழியாய் வருகிற இரத்தத்தின் வழியாக ஒரு ஆஸ்வாதை பெறக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இப்படி இருந்தோம் என்று சொன்னால் நாம் சிலுவைக்கு நண்பர்கள், சிலுவைக்கு தோழர்கள், சிலுவைக்கு பிள்ளைகள். மாறாக இருப்போம் என்று சொன்னால் சிலுவைக்கு பகைவர்கள். அத்தகைய வாழ்வை நீக்கி இத்தகைய வாழ்வை நாம் அடைந்து கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.